Hi hello guys, வணக்கம் and welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து சமைக்கிற வீடியோ தான். என்ன சமையல்னா வந்து இன்றைக்கி வந்து Sunday. ஸோ Sunday ஸ்பெஷலாக நான்வெஜ் வந்து எடுக்கல. அதுக்கு ஈடாக ஏதாவது வந்து நான்வெஜ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், அந்த டேஸ்ட்டில் மசாலாலாம் அரைச்சி அப்படி சொல்லிவிட்டு ஒரு குழம்பு செய்ய போகிறேன். பாப்பா வந்து தூங்கிட்டுருக்கா, கரண்ட்டு வேறு இல்லை, எப்போ இல்லைவான்னு சொல்ல முடியாது. ஸோ வாங்க, பேசிகிட்டே இருக்கும்போது கரண்ட் வந்துச்சு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. சமையலறை அண்ணின்னு தான் பேசிகிட்ருக்கேன். கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே இருக்கிற வெளிச்சத்தில் வந்து பேசிகிட்ருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நான் செய்ய போகிற குழம்புக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்க்கலாம். நான் செய்ய போகிற குழம்புக்கு வந்து தமிழில் என்ன பேருன்னு எனக்கு சத்தியமாக தெரியல, நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ அது செய்யறதுக்கு தேவையான பொருட்களை வந்து பார்க்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை இதிலேருந்து எடுத்துக்கணும். லாஸ்ட் டைம் காட்டியிருப்பேன் இது ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ 1 வீக் முடிஞ்சிச்சு. பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து 2 பெரிய வெங்காயம் வந்து எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி 3 தக்காளி வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்ம குழம்புக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியண்ட். ஓகே, இதை வச்சு தான் இன்னைக்கு குழம்பு செய்ய போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது. வாங்கி இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் சாப்பாடு வச்சாச்சு, ஒரு பக்கம் குழம்புக்கு குக்கர் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. நான் வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து ஃப்ளேவருக்காக இந்த பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி கீரி வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சு, நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல் செம்மையாக இருக்கும். அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வந்து இதோட பச்சை ஸ்மெல் வந்து போகணும். பச்சை ஸ்மெல் போனோடனே நம்ம வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த தக்காளி வந்து சேர்த்துக்கலாம்.
தக்காளி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. குக்கர் மூடி வந்து இப்படி திருப்பி மூடி வச்சுக்கலாம். இங்கே வந்து சாப்பாடும் வந்து வெந்துட்டுருக்கு. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் வந்து நான் உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மொச்சக்கொட்டையை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மொச்சக்கொட்டையும் வந்து போட்டு இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன் நல்லா. இது ஒரு 2 மினிட்ஸ் வந்து அந்த மசாலாலாம் இதுக்குள்ளே பிடிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து காரத்துக்கு தேவையான இதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். நல்லா வந்து அந்த மசாலா கூட வந்து அப்சர்வ் ஆகுது பாருங்கள். இந்த குழம்பு வந்து நானே இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து வைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வச்சுருக்கேன், ஆனால் அது வந்து வேறு மாதிரி, இது வேறு மாதிரி. அது வந்து வெறும் குழம்பு மாதிரி வச்சேன். இது வந்து மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தா தான் டேஸ்ட்டு எனக்கே தெரியும். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்கேன் ஒரு 2 மினிட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் அதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ குழம்புக்கு வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் வந்து சேர்த்துக்க போகிறேன். வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல மசாலாலாம். ஏன்னா இதிலே எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். அதனால தான் நான் வேறு எதுவும் சேர்த்துக்கல. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இன்றைக்கி இந்த டேஸ்ட். எப்போவுமே மிளகாத்தூள் போட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிப்பேன். எப்பயும் அந்த மாதிரி தான். ஏன்னா அந்த மாதிரி பண்ணால் அடி பிடிக்காமல் இருக்கும். என்னடா அவ எல்லா வீடியோலையும் இதே பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. எல்லா குழம்புக்கும் அப்படி தான் பண்ணுவேன். வாங்க இப்போ தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெயிட் பண்ணலாம் அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும். இந்த பக்கம் சாதமும் நல்லா வந்து வெந்துட்டுருக்கு. நான் இப்போ செஞ்சிட்ருக்கிற இந்த குழம்பு வந்து என்னோடய வீட்டுக்காருக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி மொச்சக்கொட்டை குழம்பு, அதுக்கப்புறம் இந்த கலக்கா காலத்தில் வந்து இந்த பச்சை கலக்கா, மூக்கடல, வெள்ளை மூக்கடல, கருப்பு மூக்கடல, இந்த மாதிரி குழம்பெல்லாம் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். விரும்பி சாப்பிடுவார். அவருக்காக தான் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தா பண்ணிகிட்ருக்கும்போது ஒரு ஃபோனு கால் பண்ணி, இந்த மாதிரி நான் மதியம் வரமாட்டேன், எனக்கு வந்து லேட் ஆகும் இன்றைக்கி வேலை, நான் இங்கே தான் சாப்பிடுவேன், நீ வந்து எனக்கு சமைக்காத, நீ மட்டும் உனக்கு மட்டும் சமைச்சிக்கோ அப்படி சொல்லிட்டு சொன்னார். அதுக்கு நான் சொன்னேன், உனக்கு பிடிச்சது தான் நான் வந்து சமைச்சிட்ருக்கேன் அப்படின்னா என்ன குழம்பு அப்படின்னாரு. இந்த மாதிரி மொச்சக்கொட்டை குழம்பு வந்து செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னேன்.
சரி அப்படியா, சரி சரி நான் ஈவினிங்காக வந்து சாப்பிட்றேன் அப்படி சொல்லிட்டு சொன்னார். சரி வா வந்து சாப்பிடு, உனக்கும் சேர்த்து தான் செஞ்சிட்ருக்கேன், சாப்பாடு வெந்துச்சு குழம்பு வந்து ஆகிட்டுருக்கு அப்படி சொல்லிட்டு சொன்னேன். சரி வெய் நான் ஈவினிங் வந்து சாப்பிட்றேன் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து இந்த மாதிரி குழம்புனா என்னன்னு தெரியல, ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவார். கறி குழம்பு விட இந்த மாதிரி குழம்பெல்லாம் அவருக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுக்காக தான் வந்து ஆசை ஆசையாக வந்து செஞ்சிட்ருக்கேன். ஈவினிங் வந்து அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம்.
பாருங்கள், அந்த மிளகாத்தூளெல்லாம் போட்டோம் இல்லையா, அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு எப்படி கொதிச்சிட்ருக்கு. இப்படி தண்ணி ஊற்றினா தான் வந்து அடி பிடிக்காது, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ அடியே பிடிக்கல பாருங்கள். சைட்லலாம் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் விசில் வச்சிட வேண்டியது தான். 2 கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து நான் இந்த சொம்பு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இது 2 கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு 3 விசில் வச்சு இறக்கிட வேண்டியது தான்.
பாருங்கள், குழம்பு நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் விசில் வந்து வச்சிடலாம். ஒரு 3 விசில் வச்சா போதும், நல்லா வெந்துடும்.
குக்கர் மூடி வந்து போட்டு வச்சாச்சு. 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடு வேகுது வேகுது வெந்துட்டே இருக்குது. சாப்பாடு இறக்கணுன்னே பாப்பாவுக்கு வந்து இந்த பால் வந்து காய்ச்சி வச்சிடணும்.
நான் வந்து கரெக்டாக சமைச்சு முடிச்சிட்டேன். சாப்பாடும் ரெடி, குழம்பும் வந்து ரெடி. இன்னும் வந்து விசில் வந்து அந்த ஏர் வந்து இறங்கலை. பாப்பாவும் ஒரு பக்கம் எழுந்து அழுதுட்டுருக்கா. என் அண்ணன் வந்திருக்கான், என் பெரியப்பா பையன் தூக்கி வச்சிட்ருக்கான் பாப்பாவை. அவ்வளோதாங்க கைஸ். நான் ஈவினிங் அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த வீடியோ எடுத்து ஆட் பண்ணுறேன் இது கூட. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அவர் வந்து இப்போ சாப்பிட போகிறாரு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவார். இன்னும் ஒரு வாய் கூட வைக்க விடாமல் வச்சுருக்கேன் வீடியோக்காக. அவர் ஃபேஸ் காட்ட மாட்டேன், ஏன்னா அவர் காட்டாதன்னு சொல்லிட்டாரு. அவர் சாப்பிட்டு அவர் சொல்கிற வாய்ஸ் மட்டும் கேட்டுக்கோங்க. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
வாயால் சொல்ல.
சூப்பராக இருக்கு. கறி குழம்பு மாதிரி இருக்கு.